ஓம் சம்போ மகாதேவ,
ஏடா இவ்வளோ தூரம் தேடி வர ஒரு மகான கூட காணுமே.
ஆமா, மகான் இருந்தாதான் ஆக்கின சோறு அப்படியே இருக்குது அப்படியே இருக்குதுன்னு சொல்லாத.
ஆக்கடை சோறு அப்படியே இருக்குது. ஆ
மகானுக்கு உணவளித்து விட்டுதான் மற்றவர்களுக்கு உணவளிக்க முடியும்.
ஆ சரி, இவ்வளோ தூரம் தேடி வந்து கிடைக்குதா?
இது மன்னரிட்ட கட்டளை. ஆமா, சரி பாப்போம் பாப்போம்.
இன்னும் கொஞ்சம் தேடி பார்ப்போம், கிடைச்சா பார்ப்போம், கிடைக்கல கிடைக்கல சொல்லிட்டு போயிட்டு வா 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 வா.
ஏய், சொல்ல முடியாது. ஓ
சம்போ மகாதேவ, சம்போ மகாதேவ, சம்போ மகாதேவ, சிவ சிவா சிவ சிவா,
பாத்தியா?
சிவ சிவ கூறாகும்.
அரணே அரணே, கங்காதரணே, ஈசனே பரமேசனே,
ரொம்ப தவளையா இருந்தாங்க. சாமி
கங்காதரன் செத்து 4 வருஷம் ஆகுது சாமி.
ஜெகதீசனே, சுகமா இருக்க வேண்டும்.
நமஸ்காரம் நமஸ்காரம்
யாருங்க யாரு?
சாமி என்ன கொஞ்சம் வார்த்தைங்க இல்ல பாருங்க
எப்பா எங்க இங்கேயா பார்த்துருது? நலமோடு இருப்பாய், நலமருள்வாய்.
ஐயா.
எப்பா
நாங்க விதர்பபுரி நாட்டில இருந்து வரங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க ஐயா,
வந்தது நோக்கம்.
சாமி,
நடந்தோம்.
ஓ என்ன?
ஒரு சந்தேகம் ஒண்ணு. எங்களை நீங்க யாருன்னு கேட்டீங்க, நீங்க யாரு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
ஆமா, நான் யார் தெரியுமா? எனது பெயரோ பிருகு மகாரிஷி.
ஓஹோ,
கானகத்தில் முந்தி 6 மாத காலமாக தவம் இருப்பேன். இன்னும் சில நாட்கள் தங்கி நகப்புற சென்று உணவருந்து விட்டு மீண்டும் கானகம் வந்து விடுவேன்.
கானகத்துல 6 மாச காலம் தவம் இருப்பாரா?
ஆமா
கண்ணு வச்சு பார்த்தா ஒரு நேரத்தை சாப்பிட்டு வரமே.
ஆமா.
உன் அம்மா நின்று வானோ, உன் அம்மா தள்ளு வானோ, யாரு கிடையாது.
யாரு பார்த்தோம்?
சரி இரு, நம்ம சோற போகுது.
இல்ல, மன்னருடையது.
மன்னனுடைய கட்டளை. ஐயா, நீங்க விதர்புரி நாட்டுக்கு வரணுங்க, அன்னதான கொடி ஏத்திக்கிறாங்க, நீங்க சாப்பாட்டுக்கு வாங்க.
என்னப்பா? சாப்பாட்டுக்கு நான் வர மாட்டேன்.
சாமி உங்க காலை பிடிச்சி கேட்கற சாமி, நீங்க வாங்க சாமி.
ஐயா
காலில்
டேய் டேய், அறிவு கட்ட முட்டவே கால் அங்க இருக்குது, அங்க ஏன்டா வீரா?
ஓ காலில் வீடு காலில் வீடு சொல்லுவாங்க.
அங்க வீ
சாமி நீங்க வாங்க சாமி, நீங்க எங்க நாட்டுக்கு வரணும்.
இப்படி வீடா? என்னப்பா சமாச்சாரம்? வர முடியாது,
யோ
சாப்பாடு
நான் வர மாதிரி கிடையாது.
யோ
ஓ ஓய்யா,
உணவு.
காலில் விழுந்து கேட்கறோம், வரமாட்டேன்.
டேய் டேய்
ஒரு மகான்றானே. ஐயோ எப்பா
போடுறோம் போடு, கால் விட்டு கூட தேவையா
டேய், ஏய், வர்றா
என்ன எங்கிட்ட இப்படி தகராறு பண்ற?
என்ன நான் வரமாட்டேன், நானாச்சும் சொல்லிட்டு போ.
வர வர கூட நீ கத்துடுவ. ஏய், அவர் சொன்னார் வர முடியாதுன்னு.
ஓ
நம்ம பணிவா அன்பா பேச்சு கையில காலில்.
காலில் வந்து ஓய்சு விடு, ஓய்சு அதையா சாப்பாட்டுக்கு வாங்கணும்.
என்ன என்ன விஷயம்?
என்ன
உங்க நாட்டுக்கு சாப்பாட்டுக்கா?
ஐயா ஐயா மகாராஜா ஐயா, எங்க மகாராஜா அடுத்த ஒரு உத்தரவிட்டு.
நீங்க சாப்பாடு போற மாதிரி தெரியல. என்ன சண்டை போடுற மாதிரி தான் தெரியுது. ஓ உங்க மகாராஜாவா?
விட்றா, எங்க போடுவா வந்தாரு?
ஆமாங்க ஆமா, உண்மை.
அவர் அண்ணன் கொடி ஏற்றிருக்கிறாரா? தான தர்மம் செய்கிறாரா? அங்க வந்தா சாப்பாடு கிடைக்குமா?
சாப்பாடு.
யோ எங்க நாட்டுக்கு வாயா.
ஓ ஓய்யா, என்ன அதிகாரம் பண்ற?
எங்க போற? என்ன
நான் காட்டில் தான் இருப்பேன், வர மாதிரி கிடையாது.
சாமி சாமி சாமி, அவனை பார்த்து எதுவும் சொல்லாத.
சரி சரி சரி
அவன் அறியாத பையன், தெரியாம தவறு செஞ்சிருவான், தப்பா நினைக்காத.
என்ன தெரியாது?
சரி.
மகாராஜா இட்ட கட்டளை, மகானுக்கு உணவளித்த பிறகு மற்றவருக்கு உணவளிக்கும்படி உத்தரவிட்டு
கோரிக்கை அப்படியா?
ஏயா யோ சாமியார, நான் சேமியா பண்ண கூடாதா?
அதனால மகானை தேடி வந்தீங்க. என்ன? ஓ சேமியாவா? இங்க சேமியா பண்றது எப்பா?
ஐயோ
அதெல்லாம் கூடாத சமாச்சாரம்.
யோ சாப்பாட்டுக்கு வரும்போது
ஐயா, உன் கோரிக்கை ஏற்றி நகர்ப்புறம் வருகிறேன். உணவு எனக்கு வேண்டிய அளவுக்கு
சாப்பாடு.
சரி தயாரு.
சாப்பாடு சாப்பாடு இங்க போடாது, அங்க போடுவா.
என் பின்னாடி வா, என் பின்னாடி ஓட ஓட ஓட.
ஐயா.
ஆமாம், அண்ணன் ஏற்பாடு எப்படி நடக்கிறது?
ஆமா
சாமியார் ஒருத்தர் வராருங்க, நான் கூட்டின்னு வந்துட்டோம்.
மகளா,
ஆமா, 6 மாசத்துக்கு ஒரு தடவை துண்ணு வரான்.
ஆமாங்க.
எத்தனை மூட்டை மிளகாத்தூள் ஆகுமோ,
அதோ வரார், அதோ வரார்.
டேய் எவ்வளவு வேணாலும் சொல்றேன்.
எத்தனை மூட்டை கறி.
ஏய் வாடா
சம்போ
பரவாயில்லடா.
வாடா போடா போடா வாடா வாடா
மகாதேவா, சம்போ மகாதேவா.
டேய் அடுத்து போடா போடா போடா.
வாடா.
என்ன மகிழ்ச்சி, என்ன மரியாதை, என்ன வரவேற்பு.
சுவாமி அமருங்கள் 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 சுவாமி, வாருங்கள் வாருங்கள்.
அமருங்கள் சுவாமி, அமருங்கள்.
ஆஹா ஓஹோ.
அட பாவிங்களா, தூக்குடா தூக்குடா.
எப்பா ஏன் இப்படி பண்ணிட்டீங்க?
ஏது
தூக்குங்கடா, தூக்குங்கடா.
உர்றா ஏந்திருக்கா
ஏந்திரா.
ஏண்டா இங்க அப்படி தூக்குறது? சரி எந்திட்டுமா?
எது கை எது காலு தெரியுது.
சம்போ மகாதேவா.
போட்டோம் இல்லையா? சம்பா மகாதா
ஆமாம்,
ஏய் ஏன்டா அவரை சும்மா மூஞ்ச காட்டுற?
நேரம் மரியாதை கொடுக்க முடியாது.
ஆசனம் எங்கே?
டேய்
ஆசனம்
நான் நாசனம்
இப்படியாடா இப்படியாடா?
இப்படியா உட்காரத்த?
அப்படியே
இல்லையா உட்கார முடியும்?
சாமி வருத்தப்படாதீங்க, நீங்க உட்காருங்க.
எல்லாம் ஓசியில் உட்காந்து.
இப்படி உட்காரத்தா?
சாமி
எவ்வளோ தட்டி கட்டுக்கிறான்.
வச்சுக்கிறானா?
வாங்க
நீங்கள் அமருங்கள் அமருங்கள் அமருங்கள்.
மன்னா, நான் அமரலாமா?
தாராளமா.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
அவளை வராத மாமுனிவர் நாட்டுக்கு வந்திருக்கார்.
ஆ ஆமா ஆஹா ஆமா.
அவர் எவ்வளவு தூரம் நடந்து வந்தாலும் கைகள் அசதியா இருக்கும்.
சாமி வராது எங்க நாட்டுக்கு வந்துக்கிறீங்க, மௌத்துக்கு என்ன சொல்றீங்க?
வந்திருக்கேன்.
அவரு பீ தூண்டுவாரு.
அது ஆயுசாகுது
அதே தின்னுவேன்.
டேய் பிரியாணி சாப்பிடு.
பிரியாணியா?
கூடாது கூடாது. பால் பழம் கனி வகைகள் சாப்பிடுவேன், பால் வகை சாப்பிடுவேன்.
Pizza burger, pizza burger, ஆமா.
ஆனா நீ சொல்வதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
பாலும் பீ கூட துண்ண மாட்டீங்களா?
பழம் பழம்
பழம் பழம்
வேண்டிய அளவுக்கு உணவுக்கு தயாரா?
சாமி.
தயாரா இருக்கு.